ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். சண்டே அறுவடை என்னென்ன அறுவடை இருக்கோ எல்லாம் பார்த்துக்கலாம். வணக்கம், வாங்க. நேற்று பூ பறிக்கவே இல்லை, நிறைய நின்றுட்டுருக்கு. அதனால் இன்றைக்கி பறிச்சிடலாம். இப்போது 2 நாளாக பூ பறிக்கல, எல்லாம் அப்படியே நின்றுச்சு. என்னென்ன அறுவடை இருக்கோ எல்லாம் பறிக்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதான் பாருங்கள். இப்போத்துக்கு தேவையான அறுவடைகள்னால் கொல்லை கொல்லையாக அறுவடைனா இந்த மல்லி தான், முல்லை தான். பாருங்கள், இப்போத்துக்கு இதுதான் இருக்குது. நேற்று பறிக்கலை, அதனால் எல்லாம் பூத்து முடிஞ்சிடுச்சு. இது ப்ரூனிங் பண்ணி விடணும். இந்த இயேசு சாமி இது வந்து சவுண்டாக வச்சிட்ருக்காங்க, என்னால் கரெக்டாக பண்ண முடியல. திருப்பி நான் வாய்ஸ் மியூட் பண்ணி போடலாம், அது 2 முறை எடுக்க வேண்டி வரும். எனக்கு ரெஸ்ட் எடுக்கணும், அதனால் இப்படி போட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய இதுவை பொறுத்துக்கோங்க. ஒரு ஒரு நேரம் இந்த மாதிரி இப்போ நிறுத்திடுறாங்க, திருப்பி போடுறாங்க, ஒரே சத்தமாக இருக்குது. சரி ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. என்னென்ன அறுவடை இருக்கோ. கத்திரிக்காய் கம்மி தான், கீழே இருக்குது கத்திரிக்காய். மேலே அந்தளவுக்கு கத்திரிக்காய் கிடையாது, 1 2 தான் இருக்குது. எத்தனை இருக்குதுன்னு பார்க்கலாம். மேலே இருக்கிறத பறிச்சுக்கலாம். இப்போது இதெல்லாம் பாருங்கள்.
20/5/25 செவ்வாய்க்கிழமை புனித அந்தோனியார் நினைவு நாள்.
இந்த இது பாருங்கள், இப்போ தான் பூ வந்துட்டுருக்கு.
அன்று காலை 10:30 மணிக்கு புனித அந்தோனியார் மலைபீடம் ஜபமாலையும் அதனைத் தொடர்ந்து திருப்பலியும் நடைபெறும்.
ஜாதி மல்லி இது வரும், செம்ம செம்மையாக வரும்.
மாலையில் நமது ஆலயத்தில் மாதாவின் வணக்க திருப்பலியும் நடைபெறும்.
ப்ரூனிங் பண்ணி விட்டது நிறைய வந்துட்டுருக்கு. வெயிலுக்கு அப்படியே கிளார் அடிக்குது. இதை பாருங்க, எவ்வளோ பூ பூத்துட்ருக்கு. நேற்று பறிக்கவே இல்லை. இது ப்ரூனிங் பண்ணி இப்போ தொடங்குறது. இது இப்போது இதெல்லாம் தொடங்கியிருக்கு பூ.
தோழர்கள் மறைசாட்சி மாலையில் திருப்பலி.
இதெல்லாம் செம்மையாக வரும். இதெல்லாம் பாருங்க.
22/5/25 வியாழக்கிழமை ராசியா நகர் புனித ரீத்தா துறவி நினைவு.
வாங்க நம்ம அறுவடைக்கு போகலாம்.
இப்போ தான் இந்த மழை வந்த பிறகு தழைச்சி வந்துட்டுருக்கு. இந்த செடியும் ப்ரூனிங் பண்ணி விடணும். நேற்று ப்ரூனிங் பண்ணலான்ட்டு வந்தேன், மழை பிடிச்சிக்கிச்சு. 6 மணி ஆயிடுச்சு, இருட்டுக்கும் இருட்டிடுச்சு. அதனால் என்னால் பண்ண முடியல. செடிங்கெல்லாம் பாருங்கள் எப்படி காஞ்சிருக்கு. சுத்தமாக நான் தண்ணி போட்டும் பிரயோஜனம் இல்லை. மொத்த செடியும் அதை பாருங்கள் எப்படி காஞ்சி போச்சு. நானும் எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்தேன், முடியல ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ ஒரு பாதி செடிக்கு அப்படி போயிடுச்சு. பாதி செடி இல்லை, இந்த இடத்துல இருக்கிற செடி மட்டும் முழுசுமே இப்படி இருக்குது. மீதி செடியெல்லாம் அதை பாருங்கள் நல்லா வந்துட்டுருக்கு. இந்த பாருங்கள், இதெல்லாம் கரெக்டாக வந்துட்டுருக்கு. இதெல்லாமும் பூ பிஞ்சுமா இருக்குது.
புனித யோவான் அன்பியத்திற்கு
முதல்ல காய் எவ்வளோ காய் வந்து இப்போ எவ்வளோ காய் வருதுன்னு பாருங்கள். இதெல்லாம் வேஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் பிடுங்கி போட்டுடணும், அவ்வளோதான். இன்னும் இனிமேல் எந்த காயும் இல்லை. இது வந்து இன்னொரு நாளைக்கு பிடுங்கி போடலாம். இழுத்தா வராது, கையெல்லாம் குத்திக்கும், ஒரே முள். இது பாருங்க, இதெல்லாம் பிடுங்கி போட்டுட்டு திருப்பி நம்ம வேறு செடி நடலாம். அது எப்படி நடுறதுன்னு நான் சொல்கிறேன். இதெல்லாமும் ப்ரூனிங் பண்ணி விட்டுடணும். இதுவும் பாருங்கள், இப்படி பிடுங்கி போட்டுற வேண்டியதுதான். இது எதையுமே வைக்கக்கூடாது இனிமேல். செடி எதுவும் ஒழுங்காக வராது. எல்லாம் தேவையில்லாதெல்லாம் பிடுங்கி கடாச வேண்டியது தான். முடிஞ்சு போச்சு. இதெல்லாம் செடிக்கு இருக்கிற செடிக்கும் வேஸ்ட். இது முடிஞ்சு போச்சு, இனிமேல் வராது. பிடுங்கு, இப்படி பிடுங்கி எல்லாத்தையும் போட்டுடணும். போட்டு கொத்தி கலரி விட்டு அடுத்த செடி நடணும். ஒரு நிறைய செடி போயிடுச்சு. இது இந்த செடியெல்லாம் அதை பாருங்கள், பூ வருது இப்போ தான். ஏன்னா அந்த வெயில் எல்லாத்தையும் அழிச்சிச்சு. இதை பாருங்கள், ஒரே எறும்பு. நானும் இதுக்கு எந்த உரமும் எதையும் கொடுக்கல. உரம் தயார் பண்ணி வச்சுக்கிறேன். அதை எடுத்துன்னு வந்து கொடுக்கும்போது உங்கள்கிட்ட காட்டுறேன். அந்த எறும்புக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டணும். நல்லா வெயில் நிறைய இருந்துச்சுன்னா, நிழல்ல இருந்துச்சுன்னா, அதாவது வெயில் காயாமல் இருந்தால் நான் கண்டிப்பாக எல்லாத்தையும் தெளித்து இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணியிருப்பேன். இந்த வெயில் காயவே தண்ணி ஊற்ற ஊற்ற எல்லா செடியும் வேஸ்ட்டாக போகுதுன்னு நான் எதுவுமே செய்யலை. சரி, இன்னும் கீழெல்லாம் இருக்குது. இது கட்டாயிட போகுது வீடியோ. நான் வந்து கீழே இருக்கிறதெல்லாம் பறிக்கணும். கீழே மேலே அந்த அளவுக்கு இல்லை. இந்த பூ நிறைய இருக்குது கொல்லையா, அதை பறிச்சுக்கலாம். கீரை இருக்குது, அதை பறிச்சுக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம். பாருங்கள், சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை பறிச்சுக்கலாம்.
வேரோடு வந்துடுது. இந்த மழை வந்ததில்ல, அதனால் எல்லாம் வேர் வேராக வந்துடுது. அப்படியே போட்டு அழுத்தி விட்ருவோம். கொஞ்சம் மண் தள்ளி விட்டுறணும். இது வருது பாருங்கள், செம்மையாக நல்லா வருது. இது கூட வெயிலுக்கு அப்படியே கருகி சுத்தமாக போயிட்டு இருந்துச்சு. இப்போ தான் நல்லா வந்துட்டு இருக்கு. நான் வேறு இழுக்க இழுக்க எல்லாம் உடஞ்சி பாருங்கள். தண்டுக்கீரை இது. இது வந்து குப்பைக்கீரை. இப்படி பண்ணி எடுத்துட்டோம்னா அடுத்து அடுத்து வரும். இது ரொம்ப நல்லது இந்த கீரை. இந்த செடியெல்லாம் நல்லா இருக்குது பாருங்கள். இது கொஞ்சம் நோய் தாக்குற மாதிரி இது. இது அப்படியே பிடுங்கி பிச்சு போட்டுருங்க. அந்த மாதிரி இருந்தால் விடாதீங்க. இது பாருங்கள், இது வந்து கலர் சாமந்தி நல்லா செம்மையாக வருது. இது எவ்வளோ வெயிலுக்கும் வருது. ஆனால் பூ மட்டும்தான் கருகி கருகி போயிடுச்சு. கீழே வந்து நல்லா கொஞ்சம் பூக்குது பாருங்கள். அந்த